அப்பா இல்லாதங்கிறத யோசிக்கவே முடியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சு நாங்கள் பார்த்ததே கிடையாது. அவரு இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இதே மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கு அவருக்கு.
இன்னும் ஏத்துக்க முடியல எங்க அப்பா இல்லைன்றது. நாங்க உட்காந்து அழுதுட்டே தான் இருப்போம் மூளைக்கு மூளை. அப்பா இல்லைன்றது ஒரு கை உடைஞ்ச மாதிரி.
மதுரை ஜிஹெச்சுக்கு போயிருக்கோம், சென்னை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். எங்கனால எங்கெங்க ஒட்டஞ்சத்திரம் சிஎஃப் எங்கனால எங்கெங்கெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியுமோ எல்லா பக்கமும் கூட்டிகிட்டு போயிருக்கோம். ஆனால் வந்து எல்லா நேரத்துலையுமே இப்படி விழுந்தது கிடையாது. எங்களை விட்டு போகிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்குல்ல, அதை வச்சே வந்து பல்ஸ் 33 தான் இருந்தது. எங்களுக்கு வீட்டுக்கு வந்து பார்க்குறவங்க டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து உண்மையாவே வந்து மனுஷனா இல்லை தெய்வ பிறவியா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஏன்னா 33 பல்ஸ்ல ஆக்சிஜன் வச்செல்லாம் வந்து யாருனாலும் இருக்க முடியாது. அந்த ஒரு மாதிரி மூக்குல பஞ்சு வச்சு கையில கட்டி காலில் கட்டி அதெல்லாம் வந்து நாங்கள் நினைக்கவே இல்லாதது. ஒரு அவர் இறந்து ஒரு மணி நேரத்துக்கு நாங்கள் அதை பண்ணவே விடலை. நார்மல் நேரத்தில் அவர் பக்கத்தில் போனாலே எங்களை உட்கார விட மாட்டார். அன்னைக்கு படுத்து நெஞ்சில் படுத்துட்டு அழுகுறோம். ஆனால் அவர் எந்திரிக்கவே இல்லை. நான் சும்மா போய் எங்கள் அப்பா பக்கத்தில் உட்காருவேன். அவர் என் ஃபேஸ் பார்த்தே கண்டுபிடிச்சிருவாரு. சாமி ஏன் எப்படி இருக்க அப்படின்னு கேட்பாரு. என் கண்ணுலேருந்து 4 சொட்டு தண்ணி வரும். ஆனால் அது அப்பயே சரியாயிடும். விவரம் தெரிகிற ஸ்டேஜ்லேருந்து எங்கள் அப்பா தப்பு பண்ணாலும் நான் எங்கள் அம்மாவை தான் சத்தம் போடுவேன். அவர் எதுக்குமா நீங்கள் சத்தம் போடுறீங்க அப்படின்னு. எனக்கு வந்து எங்களுக்கு வந்து அப்பா ஃபர்ஸ்ட் எப்போவுமே தப்பே பண்ணாலும் அவருக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ அவருக்கு அப்புறம் நாங்கள் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறோன்னா அது மகிமாக்காக மட்டும்தான். இப்போ வரைக்கும் எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நாங்கள் எங்கள் அப்பா கூட வெளியே போனதே கிடையாது.
ஸோ உங்களோட ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களோட சேனல்ல ஒன்னா வீடியோ பண்ணியிருக்கீங்க. நான் தனியா இன்டர்வியூ கொடுக்கறது இதுதான் ஃபர்ஸ்ட்
இதுதான் ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் டைம்
டைம்னு நினைக்கிறேன். எவ்வளவு ஸ்பெஷல், எவ்வளவு ஹாப்பியா இருக்கு?
ரொம்ப ஹாப்பியா டிஃப்ரெண்டான ஒரு ஃபீலா இருக்கு.
ஆமா, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ.
நீங்க சிஸ்டர்ஸா இல்ல ஃப்ரெண்ட்ஸா?
எல்லாமே
எல்லாமே
ஏன்னா வீடியோல பார்க்கும்போது லைக் ஒரு சிஸ்டர் மாதிரி தெரியல, லைக் ஒரு குட் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் ரெண்டு பேரும் இருக்கீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம.
சிஸ்டர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், அம்மா, பொண்ணு, அந்த மாதிரி பாண்டிங் எல்லாமே தான்.
எல்லாமே.
ரொம்ப அழகா இருக்கு அந்த பாண்டிங் உங்களோட வீடியோஸ்ல பார்க்கும்போது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கிறது.
ஒரு சில நேரம் கோவமா வரும்.
ஒரு சில நேரம் சண்டையெல்லாம் போட்டுக்குவோம், முடியெல்லாம் பிடிச்சி அடிச்சுப்போம். ஒரு சில நேரம் அது நம்மளுக்குள்ள இருந்தாலும் வெளியெல்லாம் வந்து நார்மலாவே விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா இது அதை விட ஒரு படி மேலனே சொல்லலாம். சின்ன வயசுல இருந்து நாங்க வீட்டுல கஷ்டப்பட்டிருந்தாலும் இவ்வளவு கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு அழுது ஒரு பொருள் கேட்டானா நாங்க கஷ்டப்பட்டாவது நானும் எங்க அம்மா வாங்கி கொடுத்துருவோம் இவளுக்கு. அந்த மாதிரிதான் நாங்க இவளை வளர்த்திருக்கோம். அதனாலேயே சின்ன வயசுல இருந்து ரொம்ப பாண்டிங், பிரிஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் விட்டு இருக்கவே மாட்டோம்.
அப்படி ஏதாவது ஒரு டைம் வந்திருக்கா? ஸோ ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ரெண்டு பேரும் மிஸ் பண்ணிப்பீங்களா அடிக்கடி?
வந்துரு மேட்ச் டைம்ல எல்லாம் வந்துட்டு எனக்கு சீனியர் இவளுக்கு ஒரு டைம் மேட்ச் இருக்கும். நாங்க வாலிபால் பிளேயர்ஸ் ஆக்சுவலா. அப்போ வந்து அந்த டைம்ல பிரிஞ்சிருக்கும் போது நான் அழுவேன், நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லி. மறுநாள் எனக்கு மேட்ச் அந்த மாதிரி.
சின்ன வயசுலதான் மெச்சூர்ட் ஆனதுக்கு அப்புறம் கூட கொஞ்சம் அவ புரிஞ்சுப்பா. சின்ன வயசுல வந்து ஒரு காம்படிஷன்ல நான் கலந்துருப்பேன், அவ இருக்க மாட்டா அதுல. ஆனா ஸ்பாட்ல போயிட்டு நான் கிளம்புறேன் போயிட்டு வரேன்னு சொன்னா அங்க ஒரே அழுக ஆரம்பிச்சிருவா. அப்புறம் அவங்களும் என்ன பண்றதுன்னே தெரியாம சரி வா அப்படின்னு சொல்லி என்னோட காம்படிஷனுக்கு அவளையும் சேர்த்து கூப்பிட்டு போயிடுவோம்.
இன்னைக்கு வந்து 2 பேரும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு யூடியூபர்ஸா இருக்கீங்க. ஸோ அவ்வளோ ஃபாலோயர்ஸ் உங்களுக்கு. இந்த ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒருத்தர்னா யார் சொல்லுவீங்க? ஸோ உங்களோட லைஃப்லயே ஒரு ஸோ எதனால அப்பா ரொம்ப ஸ்பெஷல்னு நான் கேட்குறேன்னா, ஏன்னா நிறைய வீட்டில் வந்து இந்த பெண்கள் வந்து மீடியாவில் போகிறாங்க.
எங்க அப்பா.
ஸோ சோஷியல் மீடியாவில் தன்னோட ஃபேஸை காட்டுறாங்க அப்படின்னா யாராலையுமே வந்து அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கும். ஆனால் லைக் அப்பா அதுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து உங்களோட ட்ரீம்ல நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விட்டுருக்காரு. அதை பற்றி சொல்ல முடியுமா? எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாருன்னு?
ஆரம்பத்துல வந்து அப்பா பண்ண விடல. அதாவது எப்படின்னு
இந்த ஸ்கூல் காலேஜ் டைம்ல எல்லாம் டிக்டாக்ல கொஞ்சம் இவ ஃபேமு, சத்தம் போடுவார், வீடியோ எல்லாம் எடுக்க வேண்டான்ற மாதிரி சொல்லுவாரு. அப்புறம் காலேஜ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அப்பாக்கு உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம். அவருக்குமே ஓகே. ஆனா வந்து ரொம்ப ஒரு மாதிரி எல்லாம் பண்ண விட மாட்டாங்க. ஓகே ஹோம்லி கேர்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நல்ல சப்போர்ட் தான் வீட்டுல. இதுக்கெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை.
ரெண்டு பேருமே அப்படிதான், அம்மா அப்பா ரெண்டு பேருமே அப்படிதான்.
ஆரம்பத்தில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு இல்லையா, வீடியோ பண்ணக்கூடாது, ஓகே, அதுக்கப்புறம் உங்களோட ட்ரீம்காக ஓகே ஹோம்லியாக பண்ணிட்டு போங்க அப்படின்னு. டக்குன்னு அப்பாக்கே ஒரு இடத்துல தோணி இருக்கும் இல்லையா, நம்ம பொண்ணுங்க ரொம்ப சூப்பராக பண்றாங்க, இது ரொம்ப நீங்க தொடர்ந்து இதை நீங்க கண்டினியூ பண்ணி பண்ணணும்னு சொல்லி அவரே இறங்கி வந்து உங்களுக்காக கேமரா பண்ணியிருக்கலாம். அவரோட சப்போர்ட் உங்களுக்கு நிறையா இருந்திருக்கலாம். அதெல்லாம் எப்போ சேஞ்ச் ஆச்சு, எந்த ஒரு டைம்ல?
அதாவது எல்லாம் வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க, எங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நிறைய பேர் கால் பண்ணி கேட்பாங்க, அதாவது கனிசக்தியோட வீடா, அவங்க அப்பா அம்மா தானே அப்படின்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் என்னடா இப்படிலாம் கேட்கறாங்க.
ஒரு தடவை வந்து அப்பாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அப்ப வந்து நிறைய பேர் வந்து என் கூட வந்து போட்டோ எடுத்தாங்க. அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாரு அப்பா போட்டோ எடுக்கிறத. ஓ, அப்போ இவ்வளோ வெளியே வந்து இவ்வளோ தெரியுறா பாப்பா.
இன்னொன்னு இன்ஃப்ளூயன்சர்னால கொஞ்சம் முன்னுரிமை கொடுப்பாங்க. ஹாஸ்பிட்டல் எல்லாம் வந்து தெரிஞ்சவங்களா சரி நாங்க போய் மருந்து வாங்குறோன்ற மாதிரிலாம்
நிறைய சப்போர்ட் இருக்கும் அந்த விதத்துலலாம். அப்பாவை வந்து மதுரை ஜிஹெச்ல வச்சிருந்தோம் ஒரு தடவை. அங்க இருந்தவங்களாம் அப்படி பாத்துக்கிட்டாங்க ஓப்பனா. ரொம்ப ஒரு மாதிரி நாங்க இருக்கோம், அவங்களோட ஒரு ரிலேட்டிவ் வந்திருந்தா எப்படி இது பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பாத்துக்கிட்டாங்க. அப்பெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து ஸோ இந்த இடத்துல வந்து பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்குது அப்படின்னு சொல்லி தான் சரின்னு பண்ணுங்க அப்படின்னு.
அன்பார்ச்சுனேட்லி அப்பா இப்போ நம்ம கூட இல்லை. ஸோ எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க அப்பாவை?
அதெல்லாம் சொல்லவே முடியாது. அப்பா இல்லாதங்கிறத யோசிக்கவே முடியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சு நாங்கள் பார்த்ததே கிடையாது. அவரு இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இதே மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கு அவருக்கு. இந்த ஜிஹெச் சென்னையில வச்சு பார்த்தோம். மதுரைக்கே வந்து 2-3 தடவை கூட்டிட்டு போயிருக்கோம்.
பழனி ஜிஹெச்சுக்கு போனோம்னாலே எழுதி கொடுத்துருவாங்க, இங்க பார்க்க முடியாது அவரை கூட்டிட்டு போங்கன்றுவாங்க. மதுரை ஜிஹெச்சுக்கு போயிருக்கோம், சென்னை கூட்டிட்டு வந்திருக்கோம். எங்கனால எங்கெங்க ஒட்டஞ்சத்திரம் சிஎஃப் எங்கனால எங்கெங்கெல்லாம் கூட்டிட்டு போக முடியுமோ எல்லா பக்கமும் கூட்டிட்டு போயிருக்கோம். ஆனா வந்து எல்லா நேரத்துலயுமே இப்படி விழுந்தது கிடையாது. ரொம்ப முடியாம இருக்கும், படுத்த படுக்கையா கிடப்பாரு. ஒரு ஒன் வீக் முடியாம இருக்கும், அப்புறமா வந்து எந்திரிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் நாங்க நினைச்சோம். சீரியஸா இது நாங்க வந்து நினைக்கவே இல்லை. இன்னொன்னு என்னன்னா, எங்க அப்பா எங்களை விட்டு போறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்குல்ல, அதை வச்சே வந்து பல்ஸ் 33 தான் இருந்தது. எங்களுக்கு வீட்டுக்கு வந்து பாக்குறவங்க டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து உண்மையாவே வந்து மனுஷனா இல்ல தெய்வ பிறவியா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஏன்னா 33 பல்ஸ்ல ஆக்சிஜன் வச்செல்லாம் வந்து யாருனாலும் இருக்க முடியாது, 3 நாள் வந்து உயிரை தாக்கு பிடிச்சி வச்சுட்டே இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்க நினைக்காத ஒண்ணு, அவர் வந்து என்னதான் இந்த மாதிரி முடியாத இடத்துக்கு போனாலும் அந்த ஒரு மாதிரி மூக்குல பஞ்சு வச்சு கையில கட்டி காலில் கட்டி அதெல்லாம் வந்து நாங்க நினைக்கவே இல்லாதது. ஒரு அவர் இறந்து ஒரு மணி நேரத்துக்கு நாங்க அதை பண்ணவே விடலை. பண்ணக்கூடாது, எங்க அப்பா எங்களோட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நெஞ்சில படுத்துட்டு அழுகுறோம். நார்மல் நேரத்துல அவர் பக்கத்துல போனாலே எங்களை உட்கார விட மாட்டாரு. அன்னைக்கு படுத்து நெஞ்சில படுத்துட்டு அழுகுறோம். ஆனா அவரு எந்திரிக்கவே இல்லை. வேற வழியே இல்லாம அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் சொல்லி இந்த மாதிரி ஒண்ணு.
நீங்க எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க?
அவர் வந்து எங்க குழந்தை மாதிரி எங்க அப்பா. நாங்க தான் குளிக்க வைப்போம், எல்லாம் பியர்ட் ஷேவ் பண்றது வந்து எல்லாமே நாங்க தான் பண்ணுவோம். அவர் இல்லைன்றது எங்களுக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை யாருன்னா அப்பாவை தான் சொல்லுவோம், அதுக்கப்புறம் தான் மகிமாவை சொல்லுவோம். ரொம்ப மிஸ் பண்றோம்.
எல்லாத்துக்கும் தாண்டி அப்பாங்கிறவர் என்னன்னா, நார்மலா எல்லாத்தோட பொண்ணுங்க அப்பா லைஃப் எப்படின்னா கடைக்கு கூட்டிட்டு போறது, வண்டியில டிராவல் பண்றது, பிடிச்ச இடத்துக்கு ஃபேமிலியா போறது. ஆனா எங்களுக்கு அதுவே கிடையாது. டோட்டலா எங்களுக்கு வேற, எங்க ஃபேமிலி வேற. நாங்க 4 பேரும், நானே, எங்க அம்மா, எங்க அப்பா, என் தங்கச்சி 4 பேரும் உட்காந்து முதல் சிரிச்சு பேசவே மாட்டோம் குடும்பத்துக்குள்ள. அது மாதிரி ஒண்ணு. அதுக்கப்புறம் வெளியே எங்க அப்பா இப்ப வரைக்கும் எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நாங்க எங்க அப்பா கூட வெளியே போனதே கிடையாது. கையை பிடிச்சி ரோட்ல போறது வர்றது. ஆனா எங்களுக்கு அதெல்லாம் தாண்டி எங்க அப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டுறது, குளிக்க வைக்கிறது, எங்க அப்பாவோட பர்சனல் எல்லாமே நாங்க தான் பாத்துக்குவோம். அந்த மாதிரி ஒரு வரம் கிடைச்சது எங்களுக்கு. அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றோம்.
இன்னும் ஏத்துக்க முடியல எங்க அப்பா இல்லைன்றது.
இப்பன்னு இல்லை, எத்தனை வருஷம் போனாலும் அதை யாருனாலையுமே ஏத்துக்க முடியாது சீரியஸா.
ஒவ்வொரு ஊருக்குமே எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல நீங்க டிராவல் பண்ணி அவருக்கு எப்படியாவது குணமாயிரணும் அப்படின்னு சொல்லி நீங்க அலைஞ்சிருக்கீங்க. இருந்தாலும் எனக்கு என்ன டவுட்னா, ஏன் ஸ்பெசிஃபிக்காக நீங்க ஜிஹெச்க்கு மட்டுமே கூட்டிட்டு போனீங்க? பெரிய ஹாஸ்பிட்டல் எதுலையாவது கூட்டிட்டு போயிருந்தோம்.
பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம். ஏன்னா அப்ப இருந்த எங்களோட சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா சுத்தம் அம்மா ஒரு ஆள் தான் வேலைக்கு போய் எல்லாமே பார்த்துக்கிட்டது அம்மா ஒரு ஆள் தான். ஓப்பனா சொல்ல போனா எங்க மேரேஜுக்கு அப்புறம் தான் நாங்க கொஞ்சமே ஓரளவுக்கு இதானோம். ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போனதுன்னா நாங்கள் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் எங்களோட ஹஸ்பண்ட் தான் கூட்டிட்டு போனது. அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் பாலாஜி ஹாஸ்பிட்டல் சென்னையில கூட்டிட்டு போய் அங்க வந்து பாதி காசு கொடுக்கணும், பாதி கவர்மெண்ட் பொறுப்புங்கிறதுனால ஃபர்ஸ்ட் அவங்க தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. பாலாஜி ஹாஸ்பிட்டல் பார்த்தோம். பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாலே அவங்க ஜிஹெச்சுக்கு தான் கொண்டுட்டு போக சொல்றாங்க.
அதாவது பழனியில பிரைவேட்டும் சரி கவர்மெண்ட்டும் சரி எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை தாண்டி அப்படின்னா ஜிஹெச் தான் எழுதி தராங்க. பெரிய ஹாஸ்பிட்டல் பார்க்குற அளவு ஃபினான்ஷியலா நாங்க கொஞ்சம் டைட்ல இருந்தனால பார்க்க முடியல. மேரேஜுக்கு அடுத்து நாங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோம். ஆனாலுமே ஜிஹெச் தான் கூட்டிட்டு போக சொல்றாங்க. அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் வந்து ஜிஹெச்ல தான் கிடைக்கும் அப்படின்னு.
அங்கே
ஒருவேளை நம்ம ஃபினான்ஷியலா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருந்தோம் அப்படின்னா நம்ம அப்பாவை காப்பாத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி எப்பாவது யோசிச்சிருக்கீங்களா?
ஆரம்பத்திலேயே பார்த்திருந்தா ஒருவேளை காப்பாத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்கனால ஃபினான்சியலா இல்லாததுனால, ஏன்னா எங்களுக்கு விவரம் தெரியும் போதே எங்க அப்பாவுக்கு ரொம்ப முடியல. அவருக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆகி அவர் வீட்டுல தான், எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு எங்க அம்மா மட்டும் தான் வேலைக்கு போறாங்க.
கோமா ஸ்டேஜ்ல இருந்தார் அப்பா. கொஞ்சம் எங்களுக்கு விவரம் தெரியும் போது கோமா ஸ்டேஜ்ல இருந்தாரு. கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வரப்பவே வந்து அப்பா ஒர்க் போக முடியாதுன்ட்டாங்க. அம்மா தான் ஒர்க் போவாங்க, வீட்டுல வச்சு நாங்க தான் பார்த்துட்டு இருந்தோம் அப்பாவை. ஆனா லாஸ்ட் டைம்ல நல்லா தான் பார்த்துக்கிட்டோம். எல்லாமே வாங்கிட்டோம் வீட்டுல.
கடைசி
யூபிஎஸ்ல இருந்து எல்லாமே அப்பாக்காக அந்த 2 டேஸ்லயே வாங்கிட்டோம்.
அதாவது இப்ப அப்பா எங்களை விட்டு போய் அந்த 1 வீக்குள்ள இது எல்லாமே வாங்கிட்டோம். ஆனா அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு 3 இயர்ஸாவே வந்து ஓரளவுக்கு நல்லா தான் பார்த்துக்கிட்டோம். ஆனா அவருக்கு உடம்புல எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் பிரச்சனை.
நீங்க வந்து இந்த சொசைட்டில ஒரு உமனா இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களை சுத்தி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டே இருக்கும். ஸோ நிறைய அதெல்லாம் நம்ம தைரியமா ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனா நம்ம கூட அப்பா இருந்திருந்தாரு அப்படின்னா லைக் ஒரு சப்போர்ட்டிவா நம்ம கூட ஒரு ஆள் இருக்காரு அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய இடத்துல தோணியிருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க யோசிச்சிருக்கீங்களா, இந்த டைம்ல நம்ம அப்பா மட்டும் நம்ம கூட இருந்திருந்தாருன்னா நம்ம ரொம்ப ஒரு மாதிரி இருந்திருக்கலாம்?
அதாவது என்னதுன்னா, எனக்கு ரொம்ப நான் ஃபீல் பண்ற நேரம், கஷ்டப்படுற நேரம், நான் சும்மா போய் எங்க அப்பா பக்கத்துல உட்காருவேன். அவர் என் ஃபேஸ் பார்த்தே கண்டுபிடிச்சிருவாரு. சாமி ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்பாரு. என் கண்ணுல இருந்து 4 சொட்டு தண்ணி வரும். ஆனா அது அப்பயே சரியாயிடும். எங்க அப்பா வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்றாரு. அதெல்லாம் அடுத்து, சாமி என்ன சாமி மூஞ்சி இப்படி இருக்கு, இப்படி இருக்கக்கூடாது சாமின்னு அந்த ஒரு வார்த்தை தான் சொல்லுவாரு, பேசுவாரு.
கொஞ்சம் மோட்டிவேஷனலா பேசுவார் அப்பா இருந்தா. விடுங்க எதுனாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுவாரு. இப்ப வந்து நாங்க அம்மா, நானு, அக்கா அவங்க உட்காந்து அழுதுட்டே தான் இருப்போம் மூளைக்கு மூளை. அப்பா இல்லைன்றது ஒரு கை உடஞ்ச மாதிரி அந்த மாதிரி.
முன்னாடியே சொன்ன மாதிரி தான் லைக் அவரோட பிளெஸிங்ஸ் கூடவே தான் இருக்கும். இருந்தாலும் இந்த இடத்துல அப்பாக்காக ஒரு விஷயத்துக்காக thanks and ஒரு விஷயத்துக்காக சாரி சொல்லணும்னா என்ன விஷயத்துக்காக சொல்வீங்க?
அப்பா சொல்ற பேச்ச நாங்க நிறைய கடைசி நேரத்துல நாங்க கேட்கல, அதுக்கு ரொம்ப சாரி. அதுக்கப்புறம் ரொம்ப தேங்க்ஸ்னா, மத்த அப்பா மாதிரி இல்லாம அவருக்கு எல்லா வேலையும் நாங்க பண்ணி அவரை குழந்தை மாதிரி பார்க்க விட்டாரு.
எங்களை பார்க்க விட்டாரு எல்லாமே.
அதுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் கடைசி நேரத்துல எங்களுக்கு நிறைய புரிஞ்சிருக்கு. அது எங்க அப்பானாலதான் நாங்க உணர்றோம்.
இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நிறையவே புரிஞ்சுக்கிட்டோம். கொஞ்சம் மாற்றங்கள் எல்லாம் எங்க அப்பா கூட இருந்து பண்ற மாதிரி.
பண்ற மாதிரி எங்களுக்கு உணர்த்துறதுனால அதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல லைக் அப்பா நம்ம கூட இருக்காருப்பா அப்படின்னு சொல்லி உணர்ந்திருக்கீங்களா?
அது நிறைய விஷயத்துல உணர்ந்திருக்கோம்.
அதாவது நம்ம மகிமாவை பத்தி பேசும்போது அவளோட டாபிக் ஏதாவது ஒண்ணு போகும்போது எங்கேயாவது ஒரு இருந்து ஒரு சவுண்டு வரும், ஆஃப் ஆகுறது.
லைட் ஆன் ஆகி ஆஃப் ஆகுறது, இல்லைன்னா ஏதாவது டப்பா கீழே விழுறது, அந்த மாதிரி நிறைய விஷயத்துல நாங்க அது ரியலைஸ் பண்ணிட்டோம்.
அதாவது அது வந்து பிரம்ம, இதெல்லாம் பொய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எங்களுக்கு அது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடு, எங்க அப்பா எங்களோட தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி.
போட்டோ மாட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க 1 இயருக்கு முன்னாடி. ஆனா நாங்க போட்டோ வச்சுட்டு தான் இருக்கோம். இதுக்காகவே அப்பா கூட இருக்கிற மாதிரி நாங்க சுத்தி வீட்டை சுத்தி போட்டோ மாட்டிருக்கோம்.
அவர் மட்டும் தனியா இருக்கிற மாதிரி எந்த போட்டோவும் வைக்க கூடாதுன்னு சொன்னாங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து எடுத்த போட்டோ வீட்டை சுத்தி நாங்க இப்ப வரைக்கும் மாட்டிட்டு இருக்கோம்.
ஆனாலும் காலையில காலையில அப்பாவோட சிங்கிள் போட்டோ வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் அடுத்து பிரஷ் பண்ண போறது, எல்லா ஒர்க்குமே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அப்பாக்குன்னு சொல்லி ஒரு ட்ரீம் இருந்திருக்கும். அந்த ட்ரீமை வந்து இப்போ அப்பாக்காக நம்ம அதை நிறைவேற்றி வைக்கணும் அப்படிங்கிறது உங்களோட கடமையா இருக்கும் இல்லையா? அப்படி அப்பாவோட ட்ரீம் என்னவா இருந்துச்சு? அதுக்காக நீங்க என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் இப்போ பண்ணியிருக்கீங்க?
அவரோட ட்ரீம் ரொம்ப பெருசெல்லாம் இல்லைங்க ப்ரோ. அவரோட ட்ரீம் என்னன்னா, அந்த மகிழ்னியை தூக்கிட்டு கடைக்கு போறது. அவருக்கு அவ்வளவுதான்.
மகிமா தான் அவருக்கு தூக்கணும், ஆசையா கொஞ்சணும், கடைக்கு தூக்கிட்டு போய் ஏதாவது வாங்கி தரணும்.
மகிமா அவர் தூக்க முடியாது, அவர்னால தூக்கிட்டு வாக் பண்ண கூட முடியாது. நாங்க வலுக்கட்டாயமா கொடுப்போம், கொடுத்தா தூக்கி ஒரு நிமிஷம் வைப்பாரு. அவரா ஆசையா கேட்டு வாங்குறதெல்லாம் ரொம்ப, ஏன்னா தூக்குறதுக்கு முன்னாடியே வீசிங் வந்துரும் அதுவே. அதனால வந்து அவரை தூக்கிட்டு நான் வெளியே போய் தனியா கடைக்கு போயிட்டு வரணும்ப்பா அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் அவருக்கு. அதுதான் எங்களுக்கு தெரிஞ்சு. மத்தபடி அவருக்கு பெரிய ஆசையெல்லாம் எதுவுமே கிடையாது. நாங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாரு அவர்.
ஸோ உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷனுக்கு மேலே அப்பாவோட ஒரு ஃபீலிங்ஸ் வரும்போது, அப்பாவோட நினைப்பு வரும்போது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம். ஓகே, அப்பா இல்லை இருந்தாலும் நம்ம கூட தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா மஹி அவங்க எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க?
மகி இப்பவுமே தாத்தான்னுவாங்க, சாமி கும்பிடுவாங்க.
அவங்களுக்கு இந்த ஏஜ்ல ஒரு
தாத்தா எங்கன்னு கேட்டாலே மேல பார்த்து சாமி கும்பிடுவா.
தாத்தா எங்கன்னு கேட்டா மேல பார்த்து இப்படி சாமி கும்பிடுவாங்க மகிமா.
தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டுட்டே தான் இருப்பா வீட்டுக்குள்ள எப்பவுமே. அப்பான்னு கூப்பிடுவா. எங்க அப்பாவை தான் அவளும் அப்பான்னு கூப்பிடுவா, தாத்தான்னு கூப்பிடுவா. அவளுமே அழுவா அப்பப்போ போட்டோ பார்த்து. அதாவது எப்படி சொல்றது, முத்தம் கொடுப்பா.
முத்தம் கொடுப்பா அவளே போயிட்டு. தாத்தா எங்க சாமினா இப்படி மேல பார்த்து சாமி கும்பிட்டு போட்டோ போய் முத்தம் கொடுத்துட்டு வருவா.
அப்பா ஒரு சில வருஷமா வந்து உடம்பு சரியில்லாம இருக்காரு அப்படிங்கும்போது, நீங்க 2 பேரும் வந்து ஒரு பெண் அப்படிங்கிறதுனாலையும் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் இருந்திருக்கும். இந்த சொசைட்டில நீங்க வந்து ரொம்ப நல்ல ஒரு நிலைமையில இருக்கணும். ஸோ எல்லார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாளா வேலைக்கு போய் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க சம்பாரிச்சு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாமே வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஸோ அம்மாவோட ஸ்ட்ரகிள்ஸ் வந்து இதுக்கு பின்னாடி நிறைய இருக்கு இல்லையா? ஸோ அம்மா எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க? அம்மாவை பத்தி சொல்லுங்க.
அம்மா தான் எங்களுக்கு பயங்கரமா சப்போர்ட்டிவ், ஃப்ரெண்டு மாதிரி தான் அம்மாவும் சொல்லப்போனா. எல்லாமே ஆரம்பத்துல இருந்தே நாங்க அதை நான் எது கேட்டாலும் மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. எங்க அக்கா கூட சொன்னா புரிஞ்சுக்குவா. நான் எது கேட்டாலும் எனக்கு வாங்கி தரது. இன்னொன்னு ரொம்ப ஃபினான்ஷியலா கஷ்டத்துல இருக்கிறப்ப கூட எங்களை வந்து கேம்ஸுக்கும் அனுப்புனாங்க. வாலிபாலுக்கு அதுக்கும் அனுப்பி எவ்வளவு தூரம்னாலும் லோன் வாங்கியாவது அனுப்பி விட்டுருவாங்க.
தேர்ட் இயர் வரைக்கும் படிக்க வச்சாங்க.
ஃபைனல் இயர் வரையும் படிக்க வச்சு டிகிரி கம்ப்ளீட் பண்ணோம். எல்லாமே நல்லா சப்போர்ட்டிவ் தான். இந்த அளவு இருக்கோம்னாலும் சப்போர்ட்டிவ் தான். அம்மா மாதிரி வரணும்.
அம்மா மாதிரி எப்படி சொல்றது, கஷ்டப்பட்டு எங்க அம்மா எப்படி எங்களை வளர்த்தாங்களோ அந்த மாதிரி மகிமாவை வளர்க்கணும்.
நாங்க வளர்க்கணும்.
ஸோ நீங்க சொல்லுங்க, அம்மா எவ்வளோ ஸ்பெஷல்?
அம்மா வந்து ஸ்பெஷல் தான் ப்ரோ. ஆரம்பத்துல இருந்தே அம்மாவுக்கு எனக்கு ரொம்ப ஃபைட்டாவே இருக்கும். அதாவது வந்து எங்க அப்பா என்ன தப்பு பண்ணாலும் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 10 இயர்ஸாக வந்து ஸ்மோக்கு ட்ரிங்க் எல்லாம் விட்டாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு விவரம் தெரியிற ஸ்டேஜ்லேருந்து எங்க அப்பா தப்பு பண்ணாலும் நான் எங்க அம்மாவை தான் சத்தம் போடுவேன். அவர் எதுக்குமா நீங்க சத்தம் போடுறீங்க அப்படின்னு. எனக்கு வந்து எங்களுக்கு வந்து அப்பா ஃபர்ஸ்ட் எப்போவுமே தப்பே பண்ணாலும் அவருக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். அதனால வந்து எப்போவுமே என் அம்மாவுக்கும் எனக்கும் டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான் முட்டிக்கிட்டே இருப்போம் வீட்டில். இப்போ வரைக்கும் சண்டை வரும் ரெண்டு பேத்துக்கும். ஆனா அந்த 10 நிமிஷம் தான், அதுல போய் சேர்ந்துருவோம். எங்க அப்பாவுமே வந்து எங்க அம்மா முன்னாடி வந்து எதுவுமே சொல்ல மாட்டாரு. எங்க அம்மா தூங்கிட்டு இருக்கும்போது, பா அந்த பிள்ளை உடம்ப பாருங்கப்பா எப்படி இருக்குது, கொஞ்சம் அந்த பிள்ளை கூட சேர்ந்து வேலை பாருங்கப்பா அப்படின்னு எங்க அப்பா சொல்லுவாரு. அப்ப இப்ப நாங்க யோசிக்கிறோம், அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்க கூடாது, கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும் எல்லாமே அப்படிங்கிறது. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து நிறைய எங்களுக்காக பண்ணியிருக்காங்க.
ரெண்டு பேரும் ஆரம்பத்துல வந்து ஒரு டாம் அண்ட் ஜெரியா தான் இருந்திருப்பீங்க. ஒரு சிஸ்டர்ஸ் அப்படின்னாலே யூஸ்வலா எல்லார் வீட்லயும் இருக்கிற மாதிரி. ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பேரும் வந்து நம்ம பொறுப்பா இருக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும், ஸோ ரெண்டு பேருக்கும் வந்து உதவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் வந்திருக்கும். அதுக்கப்புறம் வேற மாதிரி ஒரு லைஃப் சேஞ்ச் ஆயிருக்கும். உங்களுக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வேற மாதிரி மாறி இருக்கும் இல்லையா? அது எந்த பாயிண்ட்ல மாறிச்சு?
மகிமா விஷயம், மகிமானால நல்லா வந்து சேஞ்ச் ஆகணும்.
மகிமானால
ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ரெண்டு பேரும் அடிச்சுக்குவோம் பயங்கரமா. அதாவது நான் வாயில சொல்லுவேன், இவங்க கேட்கலன்னா டக்குன்னு அடிச்சிருவேன் நான். இவங்க அழுதுட்டே உட்காந்துருப்பாங்க. இவங்களுக்கு கோவம் வந்துருச்சுன்னா என்னைய பிடிச்சி அடிச்சிருவாங்க. நான் இவ அடிக்கிறான்னு தெரிஞ்சா அந்த பக்கமே நிக்கவே மாட்டேன், நான் ஓடிடுவேன் நான் எங்கிட்டனாலும். அந்த அதனால வந்துட்டு. ஆனா இப்பன்னா மகிமா இது பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் இதா இருக்கணும், அந்த பொறுப்பு ரெண்டு பேத்துக்குள்ள அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா அவளும் ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையா, அவளை நாங்க வளர்த்தி ஆளாக்கணும்ல, அதுக்காக.
மகிமா வந்ததுக்கு அப்புறம் லைஃப் ஒரு கட்டத்துக்கு மேல சூப்பரா மாறி இருக்கும் இல்லையா, கலர்ஃபுல்லா. அது எந்த மாதிரி மாறி இருக்கு?
அது சூப்பரா மாதிரி இருக்கும். அது வந்து வேர்ட்ஸால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. சீரியஸா வாழ்றோன்றதுக்கு ஒரு அர்த்தம்னா மகிமா தான்.
ஆமா கரெக்ட். ஏன்னா அப்பா நினைச்சு ஓப்பனா சொல்ல போனா அப்பா எங்களுக்கு லைஃப் வந்து எங்க அப்பா.
எதுக்கு வாழ்றோன்னே தெரியாம இருந்தோம்.
இப்ப எங்க அப்பாவுக்கு அப்புறம், இப்ப எங்க அப்பா இல்லைன்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இப்ப அவருக்கு அப்புறம் நாங்க இவ்வளவு தூரம் டிராவல் பண்றோம்னா அது மகிமாக்காக மட்டும்தான்.
ஸோ நீங்கள் வந்து மகிமாவையும் பார்த்திக்கணும். சிஸ்டருக்கும் சில டைம் வந்து ரீசெண்ட் டைம்ல வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ அவங்களுக்குமே உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் வந்து இருந்தாங்க. லைக் உங்களுக்கான பொறுப்பு அதிகமாக இருந்திருக்கும், நிறையா கஷ்டப்பட்டிருப்பீங்களே அந்த டைம்ல. ஒரு மாமா சொல்லுங்க, எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்துச்சு?
கஷ்டம்லாம் இல்லை ப்ரோ, அதை ஈஸியாவே எடுத்துட்டு கஷ்டம்னு நினைச்சாதான் ஒரு விஷயம் கஷ்டமா இருக்கும். மகிமாவும் வந்து சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அவ மாறிக்குவா. அவ வந்து ஒரு இடத்துக்கு தூக்கிட்டு போக முடியல, அம்மா போயிட்டு வரேன் சாமி அப்படின்னு சொன்னா சரிம்மான்னு கேட்டு அம்மா கிட்ட இருந்துக்குவா. அப்புறம் நான் இவளை பாத்துக்குவேன். அப்படி இல்லைன்னா நான் பாப்பாவை பாத்துக்குவேன், அம்மா இவளை பாத்துக்குவாங்க. கஷ்டம்னு சொல்ல முடியாது. எல்லாமே வந்து இவளுமே வந்து ரொம்ப படுத்து அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. பாப்பா இருக்கான்றதுனால இவ மோஸ்ட்லி வந்து எந்திரிச்சு நடக்க ட்ரை பண்ணிடுவா, ரொம்ப முடியலனாலும்.
தொடர்ந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்டே இருக்கீங்க.
உங்களோட அல்டிமேட் கோல்னா என்ன?
மகிமாக்கு ஒரு நல்ல அம்மாவா இருக்கணும், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
எங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது.
ஓகே.
வேற என்ன ப்ரோ, நமக்கு வேற எதுவுமே கிடையாது. 3 வேளை சாப்பாடு, இருக்கிறதுக்கு இடம், உடுத்துறதுக்கு துணி இருக்கு. மகிமாவை கடைசி வரைக்கும் நல்லா பாத்துக்கணும். அவளுக்கு ஒரு நல்ல அம்மாவா இருக்கணும்.
நாங்க கஷ்டப்பட்டது அவ படக்கூடாது. சின்ன வயசுல நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அந்த கஷ்டம் தெரியாம அவளை வளர்த்தணும்.
Anyway thank you so much. So நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிட்டீங்க. ஸோ உங்களோட அந்த பாண்டிங் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத லைவாக பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Anyway thank you so much for your time. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ற சப்ஸ்கிரைபர் கிடையாது, ஃபாலோவர்ஸும் கிடையாது, அது எங்களோட ஃபேமிலி.
ஃபேமிலி.
அவங்களுக்கு இப்போ வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks.